புலிகளை எதிர்த்து வெற்றி அடைந்தவர்கள் நாங்களே. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின்னர் இணைந்த கருணா பிள்ளையான். விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதிகளான கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஆகியோர் இருபத்தி ஒரு வருடங்களின் பின்னர் அரசியல் ரீதியில் இணைந்துள்ளனர். மட்டக்களப்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இருவருக்கும் இடையில் கனவான் என்ற பெயரிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. கிழக்கு மாகாண தமிழர்களின் இருப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் தாம் மீண்டும் இணைந்து கொண்டதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையான் தெரிவித்தார். கிழக்கு தமிழர்களின் வளர்ச்சியையும் சுபிட்சத்தையும் கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்றோம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகமும் இணைந்து இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கடந்த பதினைந்தாம் தேதி கையெழுத்திட்டிருந்தனர். எதிர்வரும் மே மாதம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிழக்கு மாகாணத்திலுள்ள தமிழ் மக்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் இரண்டாம் கட்டமாக விநாயகமூர்த்தி முரளிதரன் என அழைக்கப்படும் கருணா அம்மான் தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியையும் இன்று இணைத்துக் கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.